பன்னெண்டு வருஷம் கழிச்சு ராமராஜன் அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கக்கூடிய படம் தான் saamaniyan. அண்ட் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாங்க ராகேஷ். அண்ட் இந்த படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் அருள் செல்வன். அண்ட் இந்த படத்தினுடைய எடிட்டர் ராம்கோபி. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ராமராஜன் அவர்களோட சேர்ந்து லியோ சிவா, நக்ஷா சரண், ராதாரவி அவர்கள், எம் எஸ் பாஸ்கர், பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதையை பற்றி சொல்லணும்னா இது வந்து ரொம்ப காமனான ஒரு கதை, ரொம்ப கிளீஷேவாக வந்து எடுத்திருக்கிறாங்க. அண்ட் அந்த கிளீஷேவை கொஞ்சம் பெட்டராக ஸ்க்ரீன் பிளேல காட்டியிருக்கலாம். பட் ஸ்டோரினுடைய ஒன்லைன் ஸ்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பேங்க்ல வந்து ஒருத்தவங்க ஹவுசிங் லோன் வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களால கரெக்டாக ப்ராப்பராக இஎம்ஐ கட்ட முடியாமல் போகும்போது என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பேங்க் சைட்லேருந்து என்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கிறாங்க, அது எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, கடைசியாக இவங்களுடைய லைஃப் என்ன ஆகுதுன்றதான் படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி. அண்ட் இந்த படத்தில் நான் நக்ஷா சரண் அவர்கள் ராமராஜன் அவங்களுக்கு மகளாக நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க நக்ஷா சரணும் அப்புறம் லியோ சிவா அவர்களும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இவர் யாருடைய மகன் பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கர். எம்எஸ் பாஸ்கரும் ராமராஜன் அவர்களும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்களுடைய லைஃப் நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து சிட்டிக்கு வராங்க. அங்கே அவங்களால ரெண்ட் ஹவுஸில் இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு போகுது. ஸோ அதனால ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே இங்கே த நம்மளால் ரெண்ட் ஹவுஸில் இருக்க முடியாது, அதனால சொந்த வீடு வாங்கிடலான்றதுக்காக ஒரு பில்டரை பார்த்து வீடெல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் வீடு கூரை வந்து மேலே இருந்து இடிச்சு சீலிங் வந்து உடைஞ்சு குழந்தை மேலே விழுந்துருது. ஸோ அதுக்கப்புறம் குழந்தை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் அதிகமாகுது. அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட செலவாகுது. அண்ட் அதுக்கப்புறமா குழந்தைய கூடவே இருந்து பார்த்துக்கணுன்றதுக்காக ரெண்டு பேரும் ஒர்க்கிங், அதனால அம்மா வந்து வேலையை விட்டுட்டு குழந்தைய பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த இன்கம் வந்து கட் ஆகுது. அது இல்லாமல் ஆல்ரெடி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு வேறு அவங்க வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் இந்த பக்கம் ஹவுசிங் லோன் இஎம்ஐயும் ப்ராப்பராக கட்ட முடியல. ஸோ ப்ராப்பராக கட்ட முடியாத ஒரு தருணத்தில் அண்ட் சீலிங்கை வேற உடஞ்சு போச்சுன்றக்காக பில்டர் கிட்ட போய் சண்டை போடுறாரு படத்தினுடைய ஹீரோ லியோ சிவா அவர்கள். பில்டரு அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாம் பேசி கடைசியாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொண்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க எப்படி இருந்தாலும் இஎம்ஐல தானே இருக்குது இவங்க வீடுன்றதுக்காக பேங்க்கோட சேர்ந்து டைப் பண்ணி பேங்க் கிட்டலாம் பேசி பேங்க் சைட்லேருந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவார் இந்த பில்டர். பில்டர் நடிச்சிருக்கவங்க தான் மைம் கோபி. ஸோ அதுக்கப்புறமா பேங்க் சைட்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷர்னால இவங்க ரெண்டு பேரால அந்த கடனை கட்டவும் முடியாமல் ரொம்ப அசிங்கப்பட்டு அப்படி இருக்கிற தருணத்தில் அவங்க ஃபேமிலி சைடில் அவங்க அப்பாலாம் என்ன சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த சப்போர்ட்டும் தாண்டி அவங்க கட்ட முடியாமல் கடைசியாக சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ சூசைட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா எதுக்கு பழி வாங்குறதுக்காக ராமராஜன் அவர்கள் கிளம்புறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதா படத்தினுடைய மீதி கதை. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு ராமராஜன் அவர்களை, மக்கள் நாயகன் அவர்களை ஆன் ஸ்க்ரீனில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். பட் ஆனால் நீங்கள் வந்து இந்த எயிட்டிஸ்லேயும் நைன்டீஸ்லேயும் பார்த்த ராமராஜனை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நடித்த மேதை படமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். எக்ஸப்ட் சிட்டியை தவிர்த்து மற்ற மப்சல்ல கொஞ்சம் கிராமத்து சைட்லலாம் அவருடைய ஃபேன்ஸ் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியவங்க அவங்க ரசிச்சாங்க. ஆனால் அவங்கள தவிர்த்து காமன் ஆடியன்ஸ் வந்து ரசிக்கிற விதமாக அந்த படம் இல்லை. அதே போல தான் இந்த படமும் வந்து ராமராஜன் அவர்கள்கிட்ட குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைனாலும் அவருடைய கதை வந்து இவ்வளோ வருஷமாக நடிக்காமல் நடிக்கிறவர் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்டை வந்து தேர்ந்தெடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு ஆக்டர் மட்டும் கிடையாது, ஒரு டைரக்டரும் கூட. ஸோ டைரக்டராக இருக்கக்கூடியவர் இந்த ஸ்கிரிப்ட் எப்படி இருக்குது, இது வந்து இந்த ட்ரெண்டுக்கு செட் ஆகுமான்றது முதல்ல பார்த்துருக்கணும். அஃப்கோர்ஸ் எஸ், பேங்க் சைட்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷர்ன்றது எல்லா காலகட்டத்திலும் இருக்கக்கூடியது தான். ஆனால் இப்போ நிறைய அதுக்கு வந்து லீகலாக என்னென்னலாம் நம்ம எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்ணலான்றதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த தருணத்தில் இந்த மாதிரியான ஸ்கிரிப்ட் கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனுக்கு செட் ஆகாத மாதிரியும் இருக்குது. அண்ட் இதை தாண்டி ராகேஷ் அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய பெரிய மிஸ்டேக், படம்ல பண்ண ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்டேக் தான். ஸோ காஸ்டிங் வந்து நிறைய ஸ்டார்ஸ் எல்லாம் காட்டணுன்றதுக்காக ஒரு ஒருத்தரும் எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களால என்ன படத்துக்கு லாபம் அப்படின்றது தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய கேரக்டரைசேஷனை அவர் கரெக்டாக முதல்ல வடிவமைச்சிருக்கணும். அந்த ஒவ்வொரு கேரக்டரும் வந்து பெருசாக பேசுகிற விதத்தில் அவர் வந்து வடிவமைக்கல. ஏன் படத்தினுடைய ஹீரோன்னு சொல்லக்கூடிய லியோ சிவா அவர்களுடைய கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சப்போர்ட்டிங் ரோலில் போகிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் நக்ஷா சரண் அவங்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருந்திருக்கலாம். அண்ட் அதை தாண்டி படத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் இருக்கட்டும், இல்லைனா வந்து ராதாரவி அவங்களது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் அவங்க வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அண்ட் இதில் வந்து கேமியோவா இல்லை எக்ஸ்டெண்டட் கேமியோ பெர்ஃபார்மன்ஸில் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் வராங்க. அவரும் எதுக்கு இந்த கேரக்டர் அக்செப்ட் பண்ணிட்டு அவர் வந்தாருன்னு தெரியல. அண்ட் இதெல்லாம் தாண்டி படத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து ராமராஜன் அவர்கள் அப்புறமா இளையராஜா அவர்கள்னாலே காம்போ டெஃபினெட்லி சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு காம்போ தான். இந்த படமும் அப்படிதான் இருக்குன்ற எதிர்பார்ப்பில் வருவாங்க. இளையராஜா சார் ஏன் இப்படி பண்ணாருன்னு தான் தெரியல. ஏன்னா இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள்னு சொல்லிட்டு தத்திவா அப்படின்ற சாங் வரும்போதே பாட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா அது வந்து இளையராஜா அவர்களே எழுதி பாடியிருந்தார். அமேசிங்கான ஒரு சாங் சாங் மட்டும் தனியாக கேட்கும் போது இருந்தது. ஆனால் அந்த சாங் வர்றதுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி, அதாவது அந்த சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் வர வச்சு அந்த ஃப்ளாஷ்பேக்கு அப்புறமா இந்த பாட்டு வரும்போது அந்த ஃப்ளாஷ்பேக்குக்கும் இந்த சாங்குக்கும் கொஞ்சம் கூட செட்டே ஆகலை. அதுக்கு பதிலாக தனியாக வந்து நீங்கள் ஒரு மாண்டேஜ் மாதிரி காட்டியே விட்டுருக்கலாம் அந்த பாட்டை. அண்ட் அதுக்கப்புறமா படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் இளையராஜா அவர்களாலே பேர் போனது பிஜிஎம்க்கு தான். அதுவும் இப்படிப்பட்ட ஒரு மக்கள் நாயகன் அவருடைய படத்தில் எல்லாத்துக்குமே வந்துட்டு தனி ட்ராக்கே விடலாம், அந்த அளவுக்கான பிஜிஎம் வந்து இளையராஜா இதுக்கு முன்னாடிலாம் போட்டிருக்கிறாரு. ஆனால் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு விதமாகவும் செகண்ட் ஹாஃபில் ஒரு விதமாகவும் இது இளையராஜா சார் தான் கம்போஸ் பண்ணாரா இந்த படத்துக்கான பே பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்ற விதத்தில் தான் நம்மளை யோசிக்க வைக்கிது. இளையராஜா அவர்களை நம்ம தேடுற விதமாக தான் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்க வரணும்னு நினைக்கிறவங்க ராமராஜன் அவர்களை பதினாலு வருஷம் கழித்து ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கணுன்றவங்க மட்டும் வந்தீங்கன்னா ஓகே, அவர் வந்து ஆக்ஷன்லாம் பண்ணுறாரு. எப்பவுமே அவர் வந்து கிராமத்து சப்ஜெக்டில் பார்த்தவங்களுக்கு இது கொஞ்சம் சிட்டி சப்ஜெக்ட்லேயும் அவர் பாதி பாதி வந்து கிராமத்தாக இருக்கும், பாதி வந்து அது பழி வாங்குறதுக்காக ஒரு சிட்டியில் வராரு. ஸோ பேங்க்கை வந்துட்டு ஹைஜாக் பண்ணுறாரு அண்ட் அதுக்காக பாம்பு வைக்கிறாரு, அது வந்து சுடுறது, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லோ பட்ஜெட் படத்தில் எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. அது கொஞ்சம் பெட்டராக எடுத்துருக்கலாம். அது ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ஒரு லோ பட்ஜெட் படத்தை பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஹீரோ இருக்கக்கூடிய படத்தில் லோ பட்ஜெட்டில் பண்ண மாதிரியே நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் அருள் செல்வன் அவர்கள் ஒரு ஒரு ஷாட்டுமே வந்து எதுக்கு நிறைய க்ளோஸ்அப்லாம் வச்சிருக்கிறாருனே தெரியல. அந்த ஷாட்னுடைய டீட்டெயிலிங், அந்த ஃப்ரேம் எதுக்கு வச்சிருக்காங்க. அண்ட் முக்கியமாக ட்ரோன் ஷாட்ஸ்லாம் நிறையவே இருக்குது இந்த படத்தில். அந்த ட்ரோன் ஷாட் இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களாம் கூட சின்ன ட்ரோன்ஸ் எல்லாமே கூட அவங்க நல்லாவே ஹேண்டில் பண்ணுறாங்க. அதனுடைய கிளாரிட்டியே நல்லா இருக்கிற விதமாக இருக்குது. இந்த படத்தில் ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வந்து ரொம்ப எதுக்கு இந்த ட்ரோன் ஷாட் வருது, அந்த ட்ரோன் ஷாட்னோட டீட்டெயிலிங் தெரியல, அது எதுவுமே வந்து குவாலிட்டியாகவும் இல்லை. ஸோ அந்த விதத்தில் தான் படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபருடைய வேலையும் இருந்திருக்குது. அண்ட் எடிட்டர் அவரால் முடிஞ்ச வேலையை கொஞ்சம் ட்ரை பண்ணி முடிச்சிருக்கிறாரு தான் சொல்லி ஆகணும் ராம் கோபி அவர்கள். மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ணவங்க ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோடும் அண்ட் இந்த படத்து மூலயமா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பெயர் கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு இது கொஞ்சம் பெரிய அவங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த saamaniyan படம் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் சாமானியனை பற்றி பேசுகிறோம், saamaniyan ஒரு ஒரு காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பேங்கிங்கும் பேங்கிங் டிபார்ட்மெண்ட் பற்றி பேசி, ஆனால் அந்த பேங்க்கில் ஆக்சுவலி என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் இருக்குதுன்றதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலிங்காக காட்டியிருக்கலாம். அதை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஒரு காமன் மேனாக பார்க்கக்கூடியவங்களுக்கு saamaniyan படம் டெஃபினெட்லி ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளுடைய G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.